உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. அதாவது ஒரு மனிதனோட கஷ்ட நஷ்டம், ஒரு மனிதனோட கஷ்ட நஷ்டத்தை பகிர்ந்துக்கிட்டா உடனே அதில் ஏறி பிடிச்சிக்கிட்டு. ஏய், சொல்வதெல்லாம் உண்மைதான், புரியுதா? சொல்வதெல்லாம் உண்மை. ஆனால் இந்த வேஷத்துக்கு வர்றவன் பிரம்மா எழுதின தலையெழுத்து, பிரம்மா எழுதின தலையெழுத்து மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தோண்டிட்டு காலை ஏழு மணிக்கு மருதாச்சலம், மருதாச்சல ஆஸ்பத்திரி, புரியுதா? ஆனால் எதுக்கு தோன்றிச்சோ அந்த காரியத்தை செஞ்சுட்டு மறைஞ்சிரும். அந்த காரியத்தை செய்யறதுக்கு யாரு தடை வந்தாலும் அந்த தடையெல்லாம் தாண்டி போய்கிட்டே இருக்கும். பேசி வர்றது என்ன பொருள்னு தெரியல, நான் என்ன சொல்லி வர்றேன்னு உன்னால யூகிக்க கூட முடியாது. ஆனா ஒன்றும் புரியாது, ஒன்றும் புரியாது. எதிர்ப்பு தெரிவிக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும், இல்லை குறை சொல்லணும். போப்பா போ. மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு விஷயம், மரணத்தை வெல்லக்கூடியது. உனக்கு மரணம் என்னன்னு தெரியாது. முன்னக்குடி செத்து மறுபடி வந்து, செத்து மறுபடி வந்து பேசுறது. ஆனா நீ செத்துட்டா மறுபடியும் வந்துட்ட, இனி சாகாம பாதுகாத்துக்கோ, இனி சாகாம பாதுகாத்துக்கோ, கொண்டு எரிச்சிடாம, கொண்டு எரிச்சிடாம பாதுகாத்துக்கோ அப்படின்னு தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வந்த ஏழு ஆண்டுகளா, புரியுதா? ஏழு ஆண்டுகளா இது மூலமா நான் பேசி வர்றேன். அப்பமெல்லாம் யாரும் பேசல வைக்கல. நீ பேசி வர்றது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள பேசி வர்றது பதினாறாம் நூற்றாண்டோட கதை. நாஸ்ட்ரடமஸ் கணிச்சாரு, ஒரு அழிவில்லாத ஒரு கலி புருஷன் வருவான், அவன் உலகத்தை ஆட்சி செய்வான். ஒரு தமிழ், ஒரு குதிரை. அந்த குதிரை தான் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்கிற குதிரை, எந்த குதிரை? அப்படி ஒரு குதிரை தான் அஸ்வமேத யாக கதை. ஒரு அரசனுக்கு ஒரு குதிரைக்குள்ள கதை. அந்த அரசன், அந்த அஸ்வமேத யாக கதை எல்லாமே கற்பனை கதை தான், இல்லை போலி அப்படின்னு எடுத்துக்கிட முடியுமா? அப்ப அதெல்லாம் உண்மை. உன் ஜாதகம், வேதங்கள் அனைத்தும் உண்மை. சாதகம், சாதகம் உருவாக்குற சகாதேவன் என்னன்னு தெரியாது, அர்ஜுனன் என்னன்னு தெரியாது, கர்ணன் என்னன்னு தெரியாது. மகாபாரதத்தை படித்த உடனே அந்த மகாபாரத கதையில கதையை எடுத்துட்டு நீ கர்ணன், நான் துரியோதனன் அப்படின்னு அல்ல. பொருள் புத்தியை சார்ந்தது. கர்மகண்டம், கர்மகண்டம், ஞானகண்டம், தத்துவ கண்டம். இறுதிச் சடங்கு, இறுதிச் சடங்கு பிராமணன். அந்த இறுதிச் சடங்கு என்ன பொருள்? ஒரு உடலை சார்ந்துதான். இந்த கர்மகண்டம், ஞானகண்டம், தத்துவ கண்டம். அப்ப இந்த தத்துவ கண்டம், இந்த அனைத்து கண்டமும் ஒரு மனித உடல்ல தான்.
இறுதிச் சடங்கு, இறுதிச் சடங்கு சரியா அறிகிறது தான் பிராமணன். கா பிரம்மா. இப்படி எடுத்துக்கிடணும் தமிழ் வார்த்தையில. அதெல்லாம் தெரியாது, வந்துருவானுவோ புத்தகத்தை படிச்சுட்டு நமக்கு எதிரா. இது கற்பனை கதை தான், இது கற்பனை கதை. ஆனா நீ படிச்சு சொல்வது மட்டும் சத்தியமான கதை. ஒரு புத்தகம் ஒன்றும் இல்லாம ஒரு ஸ்லேட்டு இதை போல எடுத்துட்டு வா, நம்ம ரெண்டும் எழுதி படிப்போம், இல்லை எழுதி உலகத்துக்கு சொல்லும். இது என்னது? நல்லா பார்த்துக்கோ. காசி உடலை சார்ந்து. அம்மை அப்பன் துணை, அம்மை அப்பன் துணை, அம்மை அப்பன் துணை. நான் சொல்லி வர்றது பதினொன்னாம் நூற்றாண்டு உள்ள கதை. நான் சொல்லி வர்றது பதினொன்னாம் நூற்றாண்டில் உள்ள கதை. ஆனா நீங்க படிச்சு வர்றது பதினா பதினாறாம் நூற்றாண்டில் உள்ள கதை. நாஸ்ட்ரடமஸ் கணிச்சது பதினோராம் நூற்றாண்டு கதை என்ன, பதினாறாம் நூற்றாண்டு கதை என்னன்னு தெரியாம நீங்க தான் எனக்கு எதிராக வர்றீங்க. அப்போ உங்களோட கதை இது, உங்களோட கதை இது, என்னோட கதை பதினொன்னாம் நூற்றாண்டு. நமோ நாராயணா சொன்ன காரணத்தினால ஒரு அரசன் கொண்டு போய் கெட்டி கடல்ல கொண்டு போட்டான் இல்லையா, அது கற்பனை கதை தானே. அந்த படத்துல நடிச்ச அந்த கதாநாயகனுக்கும் எனக்கு உள்ள யுத்தம். நீ எல்லாம் யாரு? தசாவதார படத்துல உன் அப்பனா நடிச்சா? ஏ உன் அப்பனப்பா நடிச்சா தசாவதார படத்துல ஒரு அரசனை? ராமானுஜன் எங்க? சொல்ல மாட்டேன். பஞ்சாசர மந்திரம் சொல்லு, நமச்சிவாய பஞ்சாசர மந்திரம் சொல்லு, ஓம் நமோ நாராயணா சொன்னான்ல, அவனுக்கு எனக்குள்ள கதை, அப்பனுக்கும் மகனும் உள்ள கதைய அறியாய்மை, அவன் கற்பனை கதை, அவன் பகுத்தறிவு முட்டாப்பைய. அவன் ஒரு அரசனை குற்றவாளி மாதிரி காட்டினான் பத்தியா? ஒரு மனிதனை உடலை ரொம்ப கொடுமைப்படுத்தி ஒரு பறவை காவடி வச்சு ஒரு வல்லம், அந்த வல்லம் என்ன பொருள்னா அந்த பொருளை தான் குறிக்கும். வல்லம் நீர். அந்த வள்ளத்துல கொண்டு போய் கடல்ல போடுற மாதிரி காட்டினா இல்லையா, அந்த குற்றவாளிக்கும் இந்த அரசனுக்குள்ள சம்பந்தம். நீ எல்லாம் யாரு? பதினாறாம் நூற்றாண்டுல ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு வந்துட்டான். நாஸ்ட்ரடமஸ் கணிச்சாரு, ஒரு தீர்க்கதரிசி. அப்ப இங்க உள்ள ஔவையாரு, ஏ இங்க உள்ள ஔவையார் யாரு? அருணகிரிநாதர் யாரு? திருவள்ளுவர் யாரு? நாரதக முனி யாரு? அப்ப இந்த இவங்கெல்லாம் கதையெல்லாம் வேண்டாம். உன் நாஸ்ட்ரடமஸ் கணிச்சது.
பதினாறாம் நூற்றாண்டு. இது நீ படிச்சுக்கிட்டு அலையிற புத்தகம். ஆனா என்னோட புத்தகம் பதினொன்னாம் நூற்றாண்டு. அப்ப இது என்ன, இது என்ன, இது என்கிட்ட போட்டிக்கு வருது, இது என்கிட்ட போட்டிக்கு வருது. இது என்ன ஆதி திருவரங்கம் என்ன, மச்ச அவதாரம் என்னன்னு தெரியாது. இவனும் கல்கி அவதாரத்துக்கு வந்துட்டானோ பதினாறாம் நூற்றாண்டு கதையை தூக்கிட்டு. அப்ப இந்த கதையை என்ன செய்ய? இந்த கதை தெரிஞ்சாதானே உனக்கு இந்த கதை தெரியும். அப்ப நான் இந்த கதையை பேசி வர்றேன். அப்ப என்கிட்ட இருக்கிற புத்தகம் இது. அப்ப இது சத்தியம் கிடையாது, உன் இதுதான் சத்தியம். பாண்டிய மன்னன் என்ன, சேர சோழ பாண்டிய என்னன்னே உனக்கு தெரியாது. வந்துட்டான் அந்த அன்னைக்கு புத்தகத்தை படிச்சுட்டு. புத்தகம் ஒண்ணும் இல்லாம என்ன போல இப்படி ஸ்லைட் எழுதி காட்டு, எழுதி காட்டு, இல்லாட்டி எடுத்துட்டு வா, நான் காட்டி தர்றேன். பிரேமானந்த சாமி ஒரு நல்லவன் தண்டிக்கப்பட்டான், உனக்கு தெரியுமா? பச்சை துரோகியில் ஒரு அப்பாவி பழி சுமத்தப்பட்டு தண்டனை அனுபவிச்சான். ஓ எனக்கிட்ட வாக்குமூலம் சொன்ன உடனே உடனே பிடிச்சுக்கிட்டான். முட்டா பயலு, முட்டா பயலு. டேய், மரண வாக்குமூலம், மரண வாக்குமூலம் என்கிட்ட சொல்லிட்டு ஒருத்தர் மறைஞ்சிருக்கிறாரு, நான் எந்த தப்புமே செய்யலைன்னு. அந்த தப்பு இந்த உலகமே நம்பிச்சு. நான் ஒருவன் அவரை நம்பினேன், அவர் எந்த தப்புமே பண்ணலைன்னு. அது என்ன ஆண்டவன் நம்ப வச்சது. உனக்கு ஏன்? உனக்கு அதெல்லாம் ஒரு கேலி கதை. நீ ஜெயிலு பார்த்திருக்கியா? நீ போலீஸ்ல பெரிய பெரிய அதிகாரிகளை பார்த்திருக்கியா? பெரிய பெரிய நீதிபதியை பார்த்திருக்கியா? நீதிமன்றத்துக்கு போயிருக்கியா? ஆனா அங்கெல்லாம் போனவன் தான் இந்த நான் சுடமசுக்கு அடிச்சவன். ஆனா எங்கேயுமே போக மாட்டேன், எதுவுமே அடிக்க வேண்டாம். எட்டாத பழத்துக்கு பழம் எட்டவே எட்டாது. ஆனா கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது. ஆண் பாட புத்தகம் எனக்கு குதிரை, நாஸ்ட்ரடமசு கணிச்ச குதிரை, தமிழ் குதிரை. நீ ஏன் அந்த குதிரை? நீ தினம் என்ன செய்யற? நீ தினமும் என்னப்பா செய்யற? ஒரு சமூக வலைத்தளம் கிடைச்ச உடனே ஆ ஆ இது இது இப்படி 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 ஒரு ஆள் தாக்கி பேசுறது. அப்ப நீ சைக்கோ, நீ மெண்டல், பைத்தியம், நீ எல்லாம் சைக்கோ. ஒரு அழிவில்லாத ஆட்சியால புத்தகம் கிடைச்சிட்டு அந்த ஆணைக்கு படிச்சு அந்த அன்னைக்கு பைத்தியம் ஆயிட்டிய. நீங்க எல்லாம் பைத்தியம் தான், பைத்தியம். நீங்க தான் பைத்தியம், பேராசை பைத்தியம். நான் பேராசையா பட்டேன்? நான் ஆரம்பத்திலிருந்து பேராசையா பட்டேன். ஏழுமலையா மனித ரூபத்துல வருவான், ஏழுமலையா மனித ரூபத்துல வருவான், அது என்னன்னு தெரியாது. இவன் தூக்கிட்டு வந்துட்டான். ஒரு பதினாறாம் நூற்றாண்டுல ஒரு கதையும் ஒரு அறம்பாடி சித்தர் பாடலும். ஔவையார் ஔவையார் ஞானப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கோ. பதினெட்டு படி சபரிமலை என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அருணகிரிநாதர் திருப்புகழ் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. சிதம்பரம் என்னன்னு தெரிஞ்சுக்கப்பா. புரியுதா? உன் பாட புத்தகம் ஒண்ணு இங்க செல்லாது. இங்க எழுத்து தான் சத்தியம். எழுதுற எழுத்து தான் சத்தியம். இந்த எழுத்து தான் மகனே சத்தியம். எவனோ எழுதி வச்சிருப்பான், அதை படிச்ச உடனே அதுதான் சத்தியமா? எழுது, உன் கையினால எழுதி காட்டு, என்ன போல ஸ்லேட் எழுதி காட்டு, அதான் உண்மை. புரியுதா? எட்டவே எட்டாது. அந்த பழம் உனக்கு கிடைச்சிடும்னு ஆசைப்பட்டு இருக்கியா? பழமும் எனக்கு தான், பழனியும் எனக்கு தான். வந்துட்டானுவோ பேசி பழகிறது, அன்பா பேசி பழக முதுகுல குத்துறது. காந்திமதி பூமியில உள்ளவன், காந்திமதி பூமியில உள்ளவன், புரியுதா? ஆணைய பகைச்சுக்கிட்டேன்னா, ஆணைய பகைச்சுக்கிட்டேன்னா பலி வாங்கியே தீரும். புரியுதா? ஆணைய பகைச்சுக்கிட்டேன்னா பழி வாங்கியே தீரும். புரியுதா? ஆணைய பழிச்சுக்கிட்டேன்னா பலி வாங்கியே தீரும். உயிரோட உள்ள ஆணை கிடையாது, இறந்து போன ஆணை. விநாயகர் விநாயகி பழி வாங்கி போடும். புரியுதா? புரியுதா புரியலையா? இந்த கண்ணு நிரந்தரமா நின்று போச்சுன்னா சொந்த பந்தம் மரணப்பட்டுட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அதை கொண்டு எரிக்க கூடாது, புதைக்கணும். மரணம் கிடையாது. இது சொன்னது குற்றம். வந்துட்டான்னு வந்தானிக்கு பிரேமானந்த சாமியை பார்த்தாரு, ஜெயிலுக்கு போனாரு, வந்தாரு போனாரு. அப்போ உன்ன மாதிரி ரெண்டு பொம்பளை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடட்டா? ஏ நித்யானந்த சாமி ஆகணும்னு ஆசையா இருக்கா? அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, ஒரு பொம்பளை மாமா பையன், நீனும் ஆகணுமா? பொம்பளை பொறுக்கி ஆகிறியாப்பா? அவன் அயல்நாட்டுக்காரனுக்கெல்லாம் இந்த இந்து மதத்தை பேரை சொல்லி மாமா வேலை பார்க்கிறான். புரியுதா? காரணம் அண்ணாமலையார் பேரை சொல்லிக்கிறதான். அந்த நன்றி கெட்ட நாய், இந்து மதத்துக்கு ஒரு அவமானமான நாய். அந்த நாயை நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், அந்த நாயை தேடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த நித்யானந்த நாய் இருக்கா இல்லையா, மீனாட்சி மீனாட்சின்னு சொன்னா இல்லையா, அந்த நாயை தேடிக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு பெரிய மகான் பரமஹம்சர் நித்யானந்தாவா இருக்கலாம். அவன் என்ன பொறுத்த வரைக்கும் பொம்பளை பொறுக்கி, பெண் கோந்தன், பெண்கள் கோந்தன். புரியுதா? ஆணும் இல்ல அழியும் இல்லாத வர்க்கம் அது. நாடகம் நடிக்கிறான் இல்ல போலீஸ் சாமியாரு, அவனை சொல்லுடா போலீஸ் சாமியார, இந்த அரசனை பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதி கிடையாதுடா, பேரரசனடா, நன்றி கெட்டவனுடா. அப்பாவி சொப்பாவி கிடைச்சா போதும், அந்த ஆண்டிக்கு அவன் மேல ஏறி கதை கழிக்கலாம். போடா டேய் போடா, போ போ. உனக்கெல்லாம் ஒரு நல்ல நல்ல தமிழ் மேல கலாச்சாரம் இருக்கு, தமிழ் பற்று இருக்குன்னு நினைச்சேன். நீ எல்லாம் நன்றி கெட்ட ஜென்மம். பெத்த தாய் முளைப்பால் குடிச்சு அந்த முளைப்பாலுக்கு நேரா அக்னியை போடுற பாவியில் உங்க மோரையில முழிச்சாலே பாவமடா, உங்க மோரையில முழிச்சாலே பாவம்.
ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கா பிரம்மா களி களி கலியுகம் கலியுகம் என்னன்னு தெரியுமா? ஆயில் இதுதான் பொருள். காருக்கு இடத்துல ஆறுக்கு, ஆறுக்கு இடத்துல காருக்கு, இப்படிங்கிற ஒரு பொருள் தான். நீ முதல்ல இந்த கண்டம் இருக்கு இல்லையா, இந்த கண்டத்தை நல்லா படி. இந்த கண்டத்தை நல்லா படிச்சுட்டு இது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வா. அரி உன்னாலேயும் முடியாது, உங்க அப்பனாலேயும் முடியாது, உங்க தாத்தனாலேயும் முடியாது, உன் பாட்டனாலேயும் முடியாதுடா. டேய், அம்மா பேரு பார்வதி, என் பேரு பழனி, ஆதி சொக்கநாதன். அப்பனுக்கு பாடம் சொல்ற புள்ள, அப்பனுக்கு பாடம் சொல்ற புள்ள. அப்ப என்ன சொன்னாரு? அறிவோம். அப்பன் சொன்னது, அப்பன் குரு சொன்னது அறிவோம். புரியுதா? ஆனா நான் சொன்னது ஓம் அரி. அப்பன் சொன்னது அரி ஓம். நான் சொன்னது ஓம் அரி. அப்பன் சொன்னது அரி ஓம். நான் சொன்னது பழனி சொன்னது. புரியுதா? ஓம் அரி ஓம். உன்னால முடியுமா? உன்னாலே முடியாது, உங்க அப்பனாலே முடியாது, உன் தாத்தனாலே முடியாது. பதினாறாம் நூற்றாண்டு எங்க இருக்கு? பதினொன்னாம் நூற்றாண்டு எங்க இருக்கு? நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் தோன்றப்பட்டது பதினொன்னாம் நூற்றாண்டு. புரியுதா? நீ படிக்கிற விஷ்ணுவோட பத்து அவதார கதை எங்க உருவாக்கப்பட்டது? இந்த கேரள பூமி, கேரள பூமியில உருவாக்கப்பட்ட பத்து கதை, விஷ்ணுவோட பத்து அவதார கதை. மலையாளி, மலையாளி, கொலையாளி, கொலையாளி, வாழை கொலை, வாழை கொலை கொலைச்சாலும் ஆனா அந்த கொலைக்கு எந்த சேதாரம் வைக்காது. கொலைக்கு எந்த சேதாரமும் ஆணை செய்யாது. ஒடிச்சு அந்த கொலையை மாற்றி வைக்கும். அதான் மலையாளி கொலையாளி. அந்த கொலையை ஒண்ணுமே செய்யாது. அப்ப வாழை கொலையவே ஒண்ணும் செய்யாத ஆணை மனிதன் என்ன பண்றா? அந்த கொலையை கொண்டு போய் எரிச்சிடுறான். நிறமாச கர்ப்பிணி ஒரு கொலைச்சு நிக்கிற வாழையை வெட்டி திருமணம் முடிச்சா நிறமாச கர்ப்பிணியை கொண்டு போய் வெட்டி, நிறமாச கர்ப்பிணி கொலைச்சு நிக்கிற வாழை அதை வெட்டி திருமணம் முடிச்சா நல்லது. உன் ஜோதிடம் ஜாதகம் என்ன சொல்றது? ஒரு தோஷம் விலகுவதற்கு ஒரு வாழைக்கு திருமணம், வாழைக்கு கெட்டி அதை வெட்டி ஆற்றுல விட்டுட்டா தோஷம் விலகிட்டு ரெண்டாவது ஒரு பெண்ணை கெட்டு. அப்போ ஒரு பெண்ணை முதல்ல வாழையா பார்க்கிற, அப்ப கொலைச்சு நிக்கிற வாழை நிறமாச கர்ப்பிணி அதை வெட்டி திருமணம் முடிக்கிற அப்ப ஆனை வருகும், அந்த கொலைய கொலைய ஒடிச்சு சேதாரம் இல்லாம ஒதுக்கி வச்சுட்டு அந்த வாழையோட குருத்தை தான் சாப்பிடும். அது மனிதன் செய்யக்கூடாது. ஆனா மனிதன் என்ன செய்யறான்? அந்த கொலையை கொண்டு போய் எரிச்சிடுறான் கொலைகாரன். அப்ப மலையாளி யானை, மலையாளி யானை, கொலை, வாழை கொலை, புரியுதா? அந்த வாழை கொலைய மலையாளி, மலையாளினா யானை, கொலை, வாழை கொலையை ஒன்றும் செய்யாது. ஆனா இந்த மனித அறிவில்லாதவன் பூலோகத்தில் பெருத்து விட்டான். மனித கொலையை கொண்டு போய் எரிச்சிடுறான், மனித கொலையை கொண்டு போய் எரிச்சிடுறான். அறிவில்லாதவன் அண்டத்தில் பெருத்து போச்சு. புதுசு புதுசா தலையெடுத்து வர்றானுவோ. அப்ப இவர்களை களை புடுங்கணும், களை புடுங்கணும், இவங்களை எல்லாத்தையும் களை புடுங்கணும். அநீதி, அநீதி, உடம்பை எரிப்பது அநீதி, தர்மம் அல்ல. அந்த அநீதி செய்யறவன், அந்த அநீதிக்கு கூட்டு நின்னவன், அவன் குடும்பத்துலலாம் எள்ளு விதைக்கணும், கடுகு விதைக்கணும். விதைப்ப, கண்டிப்பா விதைப்ப. நீ ஜப்பான் தானே பார்த்துருக்க, ஜப்பான் தானே பார்த்துருக்க. நீ ஒவ்வொரு நாடையும் பாரு, ஒவ்வொரு நாடும் என்ன அனுபவிக்கணும் மட்டும் பாரு. ஜப்பான் வெறும் சாம்பிள், அடுத்தால கனடா, சிங்கப்பூர், மலேசியா, ஒவ்வொரு நாடும் ஆட்டம். சொக்கனோட ஆட்டத்தை பார்க்கும்டா, சொக்கனோட ஆட்டத்தை பார்க்கும். திருச்செந்தூர் ராஜகோபுரத்தை திறங்க, திருச்செந்தூர் ராஜகோபுரத்தை திறங்கன்னா நீங்க திறக்கவே கூடாது. பூமி குலுங்கணும்டா, பூமி குலுங்கணும், குலுங்கும். கல்கி புகழ், திருப்புகழ் எரிக்காதீங்க புதைங்க, எரிக்காதீங்க புதைங்க. கல்கி இதை வச்சுட்டு தானே நீ அனைத்தும் கத்துக்கிட்ட, அனைத்தும் படிச்ச, இதை கொண்டு எரிக்கிறது குற்றம்னு சொன்னா எனக்கு எதிரியா நீ? நீதிமன்றத்திலேயே எனக்கு வக்கீல் கிடையாது, புரியுதா? நீதிமன்றத்திலேயே வக்கீல் இல்லாம வாதாடினவன், வக்கீலே பிடிக்கல, என்கிட்ட நீ போட்டி போடுற. தூத்துக்குடி மாவட்டம் நீதிமன்றம், புரியுதா? எனக்கு வக்கீல் கிடையாது. நீதி, நீதி கிட்ட நானே பேசிக்கிடுவேன், நீதி தர்மம் நானே பேசிக்கிடுவேன், நானே அனுபவிச்சுக்கிடுவேன், நானே ஆண்டுக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் உனக்கு தெரியுமா? வாழும்போது நீதிமன்றம் அல்ல, நீ மறைஞ்சிக்கோ, அப்போ ஒரு நீதிமன்றம் இருக்கு. அங்க உன் ஊழல் கீழல் எதுவுமே செல்லாது, உன் ரெக்கமெண்டேஷன் எதுவுமே செல்லாது. நீதி தர்மம் இது எரிச்சிட்டா நாய் பிறவி, புதைச்சிட்டா கேள்வி கேள்வி. விநாயகி விநாயகன் சாட்சி, உன் ஆத்மா அழிச்சிடாத. இது சொன்னா எனக்கு எதிரி வந்துட்டானோ.
நீங்கள்லாம் அந்த அழிவில்லாத ஆட்சியாளரை கண்டுபிடிக்கணும்னு சுயம் சுயமா ஒரு கற்பனை உலகம், ஒரு சைக்கோ மாதிரி ஐக்கியம். நீங்க எல்லாம் சைக்கோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சொல்லி வர்றது தமிழ்நாட்டுக்குள்ள என்ன சொல்லி வர்றா, யாரு சொல்லி வர்றா, என்ன பொருளை சொல்லி வர்றா, இது நம்ம புத்திக்கு எட்டுச்சா, நம்மளால சொல்ல முடியுமா? ராமர் கோயிலுக்கு போய் பாபர் மசூதின்னு உன்னால பேர் வைக்க முடியுமா? ஏன் முடியுமா? அப்ப நான் பைத்தியமா நீ பைத்தியமா? பைத்தியம் இப்படி செய்யுமா? ஏ பாபர் மசூதி ராமர் ஆலயம் திறக்க போறாங்கல்ல, அதுக்கு பேரு பாபர் மசூதின்னு உன்னால வைக்க முடியுமா? இந்த அரசனால வைக்க முடியும். புரியுதா? ராமேஸ்வரம் ஆலயம் நானாபாவி நானாபாவி பள்ளிவாசல் உன்னால வைக்க முடியுமா? என்னால வைக்க முடியும். அப்ப உன் புத்தி எங்க இருக்கு, என் புத்தி எங்க இருக்கு? அப்ப நீ பைத்தியமா நான் பைத்தியமா? நான் ஞான பைத்தியம், நீ ஒன்னும் அறியாத பைத்தியம். இவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ பதினாறாம் பதினாறாம் நூற்றாண்டுல கதை உனக்கு பெருசு. ஏ அப்பாடிய டேய், ஆறு ஆண்டுகளா பதினொன்னாம் நூற்றாண்டு பதினொன்னாம் நூற்றாண்டு நமோ நாராயணா என்ன பொருள், நமச்சிவாய என்ன பொருள்? உடல் ஆத்மா, ஜீவாத்மா, ஜீவாத்மா பரமாத்மா, இல்ல பரமாத்மா ஜீவாத்மா, இப்படிங்கிற ஒரு பொருள். இதை அழியக்கூடாது, இதை பாதுகாத்துக்கிடுங்க பாதுகாத்துக்கிடுங்கன்னு சொன்னா இதுக்கு ஆதரவு கொடுக்கல, இதுக்கு எதிர் வந்துட்டானோ. முதல்ல இது என்னன்னு நல்ல வேதசாலையில போய் படி, படிச்சுக்கிட்டு என்கிட்ட போட்டிக்கு வரலாம். என்கிட்ட போட்டிக்கு அந்த பிரம்மாவாலே முடியாது. நீங்கெல்லாம் யாரப்பா? படைச்ச பிரம்மாவாலே முடியாது, நீங்கெல்லாம் யாரு? கிருஷ்ணனுக்கும் சிவனுக்கும் தோன்றிய ஐயப்பன். அப்ப சிவனே ஐயப்பன்னு உனக்கு தெரியுமா? முட்டா பயிலுலா, எனக்கு போட்டிக்கு வந்துட்டிய. போய் கணக்கம்பட்டி சித்தரை போய் ஆசீர்வாதம் வாங்குங்க, இல்ல திருவண்ணாமலை போய் தொப்பி சித்தரை போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்க தான் சித்தர் சித்தர்னு சொல்றாங்க. நான் உங்ககிட்ட சித்தர்னா சொன்னேன், சித்தர்னு சொன்ன செத்த பிறகு, உயிரோடு இருக்கும்போது அரி, உயிர் உள்ள போது அரி, மண்ணில மறைஞ்சா சித்தர். இங்க உயிரோடு இருக்கவனுக்கு சித்தருங்கிறான், செத்தவனுக்கு சித்தருங்கிறான். என்னடா உலகம்? தமிழ்நாட்டு ஆன்மீகத்தை கெடுத்துட்டீங்களடா முட்டா பயிலுலா. முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஐயப்ப பிரம்மச்சாரி கடவுள், ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி கடவுள், விநாயகர் பிரம்மச்சாரி கடவுள். ஆனா இவனு மட்டும் பத்து பொண்டாட்டி கட்டிக்கலாம், பத்து பொம்பளை கூட ஆட்டம் மாட்டம் பண்ணிக்கிடலாம். ஆண்டவமாரெல்லாம் பிரம்மச்சாரியா இருக்கணும், ஆனா இவனும் அப்பமாரு மட்டும் பத்து பொண்டாட்டி கட்டிக்கிடலாம். நன்றி கட்டணும்ல, புதைங்கடா புதைங்க.
இந்த ஆத்மா அழிஞ்சா வேற பிறவியாயிருவிடா, வேற வேற பிறவியாயிருவேன். உங்களெல்லாம் ஆறு ஆண்டுகளா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஒருத்த புதைச்சவா இல்லையே. அதனாலதான் கொரோனாவை கொண்டு போய் புதைச்சுது, ஒருத்தனுக்கு பாடி கொடுக்கல. இனி வரக்கூடிய காலமும் அதான் நடக்க போகுது. மண்ணுக்குள்ள பூமி பிளந்து உள்ள போவிய, இல்ல தண்ணியில போவிய. ஏன்னா நீ எரிச்சு வேற பிறவி ஆகிறதுக்கு நீ மண்ணில மறைஞ்சாலும் பூமி கீழே போனாலும் மனிதனா வரணும், மனிதனா வரணும். அதான் என்னோட ஆசை. நீ எரிஞ்சிட்டா ஒரு நட்சத்திரம் அழிஞ்சு போச்சு, ஒரு நட்சத்திரம் அழிஞ்சு போச்சு, நாயா போச்சு. புதைச்சிட்டா ஒரு நட்சத்திரம் பிரதிபலிக்கு மீண்டும் மனிதனா வரும். இதுதானே சொல்லி வந்தேன். இது தெரிஞ்சா நீ சொல்லு, உன் பாட புத்தகத்தை படிக்கணும். அந்த ஆணைக்கு சொல்லுங்க ஆசிரியரே, சொல்லுங்க. ஓ அப்படியா, அறம்பாடி சித்தர் வருவாரா? இல்ல கல்கி அவதாரம் வருமா? உலகத்துல மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகுது? இந்த பிளக்கிற பூமியை ஒட்ட வச்சிருமா? இல்ல கொந்தளிக்க கடலை அப்படி நிப்பாட்டிடுமா? டேய், ஞானம் ஞானம் மெஞ்ஞானம். மண்ணில புதைங்க புதைங்க பெரிய ஆபத்து வருதுன்னா திருச்செந்தூர் ராஜகோபுரத்தை திறங்க, கதவை திறந்து வை, சூரசம்காரம். உங்களை அழிக்கிறதுக்கு கடல் உருவாகிச்சுன்னா திறக்கணும். நீ கடல் வந்து அழிச்சாலும் திறக்கக்கூடாது. உனக்கு அறியாத முட்டாளு, முட்டா போயிடுவோம். உன் அரசாங்கம் என்ன தூக்கில போடட்டும், என் மயிலே போச்சு. உன் அரசாங்கம் இருக்குல்லடா, என்ன தூக்கிலே போடட்டா, மயிலே போச்சு. நான் என்னைக்கோ செத்துட்டேன்டா, என்னைக்கோ செத்துட்டேன். என் குடும்பம் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டு மானம் மரியாதை எல்லாம் போச்சு இல்லையா? அன்னைக்கே நான் மறைஞ்சிட்டேன். இப்ப நீ புதுசா ஒரு மரணம் என்ன தேடி வந்தாலும் வராம இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா உன்ன மாதிரி ஆட்கள் இருக்காங்க இல்லையா, இவனெல்லாம் இந்த நாட்டுல ஒழியணும். இவனை பூரா அந்த நாட்டுல ஒழியணும். அப்பனாதான் நாடு உருப்படும். ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அந்த அன்னைக்கு இறங்கிட்டானுவோ எல்லாரும், அந்த ஆணை ஆட்சி பண்ணி அந்த ஆணைக்கு புடுங்கி தள்ளிடுவானுவோ. தாய் தந்தை கடவுளா நினை, மாதா பிதா குரு தெய்வம், தர்மம், இதுதான் தர்மம். இதை காக்கணும் காக்கணும்னு சொன்னேன். இதுக்கு எதிரியா நீங்க உருவாக்கிட்டீங்க. நீங்களாம் என்ன இனமப்பா? நீங்களாம் தமிழ் இனமா, இல்லை மராட்டிக்காரனா, இல்லை சிங்களத்துக்காரனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எதிராக பேசுறவன்லாம் சிங்களத்துக்காரனுவோ. நீ எனக்கு எல்லாம் எவன் பேசுறானோ அவ்வளோ பேரும் சிங்களத்துக்காரனுவோ. உன் தாய் சிங்களம், உன் தகப்ப சிங்களம், நீ எல்லாம் தமிழனே கிடையாது. எனக்கு எதிராக பேசினவனுவோ நீ எல்லாம் சிங்களத்துக்கு உள்ள பிறந்தவனுவோ, சிங்கள நாட்டுக்காரனுக்கு பிறந்தவனுவோ, அப்படிதான் நீ சொல்லணும். நான் தமிழ் கடவுள், தமிழ் தமிழ் அழியக்கூடாது அழியக்கூடாதுன்னு சொல்லும் போது எனக்கு எந்த மாநிலத்துக்காரனும் எதிர்ப்பு தெரிவிக்கலையே. என் மாநிலத்துக்குள்ளே எனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே பின்னால் தமிழ்நாட்டுக்காரனா சொல்லுவேன், சிங்களத்துக்கு பிறந்தவனுவோ. புரியுதா? அப்படிதான் சொல்லுவேன். தமிழ் மொழி அழியக்கூடாது, இந்த தமிழ் எரியக்கூடாது, காப்பாத்திக்கோ. இது சொன்னதுதான் என்னோட பிறவி. தமிழை காக்கணும் மண்ணுக்கு. தமிழ் மொழி கற்றுக்கிட்டது நாக்கு கண்ணு மண்ணுக்கு. மறுபடியும் தோன்றி இந்த புத்தி, இந்த நாக்கு, இந்த கண்ணு மறுபடியும் தோன்றி வந்து தமிழ். நீ அழிஞ்சு அழிஞ்சு போச்சுன்னா ஆங்கிலம் படிக்கிறான், ஆங்கிலம் பேசுகிறான், அவன் புத்தி மண்ணில் மறைஞ்சி அவன் வந்து ஆங்கிலம் தான் பேசுவான். ஆங்கிலம் தான் இந்த அண்டத்தில் நிறைஞ்சு நிற்கும். தமிழ் தோற்று போகும். தமிழ் தோற்கக்கூடாது, மண்ணில் மறையணும். தமிழ் கற்றுக்கிட்ட புத்தியை மண்ணில் மறைக்கணும். நீ தமிழ் கற்றுக்கிட்ட புத்தியை கொண்டு எரிக்கிற, தமிழ் கற்றுக்கிட்ட நாக்கை கொண்டு எரிக்கிற. பார்த்து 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 படிச்சது, பார்த்து பார்த்து குறைய கண்டுபிடிச்சது, இதை கொண்டு சுடுதது தப்பு. ஜீவகாருண்யத்தில் முதல் ஜீவகாருண்யம், ஜீவகாருண்யத்தில் முதல் ஜீவகாருண்யம் மனித உடல் ஆத்மாவை பாதுகாத்துக்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஜீவகாருண்யம், முதல் ஜீவகாருண்யம். உனக்கு அனைத்து ஜீவ உயிரினங்களையும் காட்டித்தர்றது இந்த ஆத்மா. இதை கடைசியில் கொண்டு எரிக்கிறது தவறுன்னு உன் புத்திக்கு, உன் கண்ணுக்கு, உன் அறிவுக்கு தோணலை. எனக்கு என்ன குற்றம் கண்டுபிடிக்க வந்துட்டான் இவன். தாய் பெற்று விட்டுருக்கிறான், இவன் தாய் பெற்று விட்டுருக்கிறான். என்ன ஒருத்தன் இருப்பான், உங்க அப்பன், உங்க அப்பனை போய் திருத்து, உங்க அப்பனை போய் திருத்து. ஏய், என் பிள்ளைகள் யாரும் என்ன திருத்ததுக்கு வர வேண்டாம். புரியுதா? புரியுதா புரியலையா? அப்பன் சிதம்பரம், அம்மை சிவகாமி, மூத்தவன். அப்ப எனக்கு இளைய பிள்ளைகள் தான் நீங்கள்லாம். எனக்கு இளைய பிள்ளைகள். உன் வயசு கீசெல்லாம் இங்க செல்லாது. புரியுதா? புரியுதா புரியலையா? எனக்கு இளைய எனக்கு எனக்கு இளைய பிள்ளைகள் தான். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம், மூத்த மகன், இளைய பிள்ளைகளா இருக்க பாருங்க. புரியுதா? இந்த மூத்தவனுக்கு பாடம் சொல்ல பிறக்கலை. நீங்கெல்லாம் சொல்வதை கேட்டு நல்ல ஒழுக்கத்தோட வாழுங்க. ஆன்மீகத்தை பற்றி எனக்கு சொல்லித்தரானோ பாட புத்தகத்தை படிச்சுட்டு, பாட புத்தகமெல்லாம் படிக்காம உன் கண்ணை கட்டிட்டு சொல்லு, உன் கண்ணை கட்டிட்டு சொல்லு பார்ப்போம். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம்.